இன்றைய பஞ்சாங்கம் ஜனவரி 29 2026, 29/1/2026, தமிழ் விஸ்வாவசு வருடம் தை மாதம் 15ஆம் நாள் வியாழக்கிழமை. ரோகிணி நட்சத்திரம் காலை 7:32 வரை. அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம். வளர்பிறை ஏகாதசி திதி பிற்பகல் 1:56 வரை. அதன் பிறகு துவாதசி திதி. துலாம் மற்றும் விருச்சிக ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ ஏகாதசி திதித்வயம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்று மாலை 6:32 சந்திரன் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால இன்று மாலை 6:32 வரை துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு, அதாவது மாலை 6:32 மேல் விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. இன்னைக்கு காலை முதலே உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நல்ல விஷயங்களை பற்றி பேசுவீங்க. நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பேசுறது மட்டும் இல்லாமல் பண வருமானத்தை பற்றிய பேச்சுக்களிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வார்த்தைக்கு வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வருமான அதிகரிப்பு ஏற்படுவதன் மூலமாகவும் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாவதன் மூலமாகவும் மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரொம்ப குதூகலமாக இருப்பீங்க. அதே சமயம் இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே குருவோடு சேருகின்ற சந்திரன் உங்களுக்கு மனோபலத்தை கொடுக்கும். இளம் வயது ஆண் பெண்கள் தங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்களை அனுபவிப்பார்கள். தம்பதிகளாக இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு இன்னைக்கு வம்ச விருத்தி ஏற்பட்டதுக்கான சூழ்நிலை சாயந்தரத்துக்கு மேலே நல்ல செய்திகளாக வரும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பகல் வேளையில் நீங்கள் அனாவசியமாக பேசுகிறீங்க, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நீங்களாக சில விஷயங்களை கற்பனை பண்ணி பேசுறதுனால உங்களுக்கு தாயாருடன் மனஸ்தாபம் அல்லது உங்கள் குழந்தைகளுடன் மன வேறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே உங்களுக்கு நற்செய்திகள் வரும். உங்களுடைய குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கான சூழ்நிலை. வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் இதுகாலம் உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் இன்னைக்கு விலகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய பேச்சினால் வந்த சங்கடம் தான் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் மாலைக்கு பிறகு உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வருவதற்கும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க ரீதியாக அல்லது தந்தை ரீதியாக சில உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட உங்களுடைய உடன்பிறப்புகளுடனும் உங்களுடைய மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு அவர்களும் உதவிகரமாக செயல்படுவார்கள். தந்தை வழியில உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரிஷப ராசி. ராசியில் இருக்கிற சந்திரன் மாலை 6 மணிக்கு மேலே 2ஆம் இடம் பயிற்சி ஆகிறாரு. அதனால் இன்னைக்கு காலையிலேருந்தே உங்களுக்கு அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுல முனைப்போடு செயல்படுவீங்க. அதே சமயம் உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதுவும் குறிப்பாக நீங்கள் ஏதாவது கோர்ட்டு கேஸு சம்பந்தமாக அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த கோர்ட்டு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். வாய்தா மேலே வாய்தா இழுத்தடிச்சிட்டு இருந்த எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் உங்களை இன்னைக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கோ அல்லது உங்களுக்கு சாதகமாக செயல்படுறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படுத்துவார்கள். இன்று உங்களுக்கு மாலைக்கு பிறகு வருமான அதிகரிப்பும் அதிர்ஷ்டமும் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் பூர்த்தியாகும். குறிப்பாக நீங்கள் இளம் வயது ஆண் பெண்களாக இருந்தால் இன்னைக்கு காலை வரை உங்களுடைய மனசில் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருந்த விஷயத்துக்கு இன்னைக்கு தெளிவான முடிவு எடுப்பீங்க. சாயந்தரத்துக்கு மேலே உங்களுடைய வார்த்தைகளால் உங்களுக்கு நன்மைகளை அதிகப்படுத்துவதற்கும் அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்கு சம்பந்தமான பேச்சுக்களில் இன்று உங்களுக்கு ஆதாயமும் வருமானமும் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும், சுக அனுபவங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். உங்களுக்கும் உங்களுடைய நீங்கள் யார் கூடயாவது ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களோட ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு மதிப்பு மரியாதையை உயர்த்தும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வருமானம் மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டமும் வருவதன் மூலமாக கடல் கடந்த பயணத்தில் இருந்து தடைகள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக ஏற்பட்ட செலவுகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வழக்கு சம்பந்தமாக அல்லது பங்காளி சம்பந்தமாக ஏற்பட்ட செலவுகளிலும் இன்று உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஆனால் அதே சமயம் அது உங்களுக்கு கிளாரிட்டி ஆஃப் தாட் கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமாக ஏற்பட்ட குழப்பங்களுக்கு நீங்கள் சமயோஜிதமாக செயல்பட்டு சில தீர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவீர்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களை வாழ்க்கை துணையாக அடையறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். மிதுன ராசி.
விரயஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் மாலை 6:31 ராசிக்குள்ள வரார். 32 நிமிடங்களுக்கு. இது உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். ஆனால் சாயந்தரம் வரைக்கும் நீங்களா சில கற்பனையில் சில குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. மனசு அலபாயம், அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குடும்ப தேவைகள் அதிகரிக்கும், அதனால் செலவுகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுடைய வேலை சம்பந்தமாக இல்லாமல் பர்சனல் விஷயங்கள், குடும்ப விஷயங்களுக்காக எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக அவங்க கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. பண வருமானத்தில் தொய்வு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை. அதுவும் குறிப்பாக நீங்கள் வியாபாரியாக இருந்தீங்கன்னா உங்கள் வியாபாரத்தில் லாபத்தை காட்டிலும் கடன் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கிறதுனால பொறுமையாக செயல்படுங்க. அவசரப்பட்டு இன்னைக்கு நஷ்ட கணக்கு இழுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். தாயாரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவோ அல்லது தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துக்காகவோ மருத்துவ செலவுகள் இருக்கு. தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய நட்பு ரீதியான முயற்சிகள் இன்னைக்கு அலைச்சலை கொடுக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவங்களுடைய தேவைகளுக்காக உங்களுடைய நேரத்தை வீணடிக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிப்புக்காக வெளியூர் பிரயாணம் அல்லது வேற இடத்துக்கான டிராவல் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை. சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். சாயந்தரத்துக்கு மேலே நீங்கள் மீண்டும் உங்களுடைய சொந்த ஊருக்கோ சொந்த வீட்டுக்கோ வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய அனுபவத்தை வீட்டாரிடம் பகிர்ந்து கொண்டு சந்தோஷப்படுவீர்கள். மன நிறைவும் தெளிவும் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கான நற்செய்திகள் வருவதற்கான சூழ்நிலை மாலைக்கு பிறகு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. லாப மற்றும் விரயஸ்தானங்களில் சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால இன்னைக்கு பகல் வேளை சந்தோஷமான அனுபவங்கள் இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு வேலை சம்பந்தமான பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. நீங்கள் கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லை வந்து அரசாங்க ரீதியான கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறவங்களா இருந்தால் அரசாங்க ரீதியான உதவிகள் கிடைக்கும். அதே சமயம் மாலை 6 மணிக்கு மேலே உங்களுக்கு டிராவல் ஏதாவது இருந்ததுன்னா அந்த டிராவல் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வரும். அதாவது வெளியூர் பிரயாணம் அல்லது வேற ஏதாவது ஒரு ஊருக்கு டிராவல் பண்ணோம் அப்படின்னா அந்த டிராவல் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். புதிய அனுபவங்களை பெறுவதற்கான சூழ்நிலை ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நில முதலீடுகளில் இருந்த தடைகள் விலகும். அதே சமயம் தந்தை மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே வீட்டில் சில சுப செலவுகளை ஏற்படுத்துவீர்கள். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய தேவைகளுக்காக, தனிப்பட்ட தேவைகளுக்காக உங்களுக்கு ஏதாவது பிரேஸ்லெட் வாங்கணும், தங்க நகைகள் வாங்கணும்னா இன்னைக்கு தாராளமாக வாங்கலாம். அந்த செலவுகள்லாம் உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கான சூழ்நிலையை அமைத்து கொடுத்து தான் அந்த செலவு ஏற்படுமே தவிர வருமானம் இல்லாமல் கடன் வாங்க மாட்டீங்க.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளை அகற்றும் சூழ்நிலை ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். இன்னைக்கு பகல் வேளையில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை வாழ்க்கை துணை மூலமாக ஏற்படுவதில் தாமதம் அல்லது தடை ஏற்படும். ஆனால் அதை பற்றி பெருசாக கவலைப்பட மாட்டீங்க. வாழ்க்கை துணையின் உறவுகள் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து உங்களை கூட சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வழக்கு சம்பந்தமாக அவங்க ஏற்படுத்தின சிக்கல்களுக்கு நீங்கள் தீர்வு காண்டு அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இன்று மாலைக்கு பிறகு வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குடும்ப விஷயத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை பேசக்கூடிய நபர்களிடமிருந்து விலகி இருப்பதற்கு முயற்சிடுங்க. இளைய சகோதரர்களால் உங்களுக்கு மனஸ்தாபம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால செலவுகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. இன்று உங்களுக்கு மாலைக்கு பிறகு செலவுகள் அல்லது பிரயாணங்கள் ஏற்படும். சிம்ம ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்களில் சந்திரன் டிராவல் பண்றாரு. இன்னைக்கு அமோகமான பலன்கள் இருக்கு. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். உறவுகளின் சந்திப்பு, உங்களுடைய சொத்து சம்பந்தமான விஷயங்கள், ஏதோ ஒரு விஷயம் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மாலைக்கு பிறகு உங்க மூத்த சகோதரர்களின் சொல்லாடல்கள் உங்களுடைய கௌரவத்தை உயர்த்துவது மட்டுமல்லாமல் குழந்தைகளின் எதிர்காலம் கருதி நீங்கள் எடுத்த முடிவுகளுக்கு அங்கீகாரம் பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுலையும் ரொம்ப பெருசாக பாதிப்பு இருக்காது. எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் ஏற்படுத்தின சிக்கல்களுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். எதிரிகள் மட்டுமல்லாமல் உங்களுடைய நட்புகளுமே உங்களுக்கு சகவாசமாக செயல்படுவதற்கான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். கடன் பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்கான முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை. உடம்பு சோர்வாக இருக்குது, மனசு புத்துணர்ச்சியாக இருக்குது, மனசு சந்தோஷமாக இருக்குது, சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கி வீட்டிலையும் வேலை பண்ண மாட்டீங்க, ஆஃபீஸ்லேயும் வேலை பண்ண மாட்டீங்க, எங்கேயாவது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் இன்று உங்களுக்கு மாலைக்கு பிறகு உங்களுடைய வியாபார விஷயமாக எடுக்கும் முயற்சிகள் தன லாபத்தை ஏற்படுத்தி காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். வழக்கு சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு இன்று வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்கு. எதிரிகள் மறைந்து போவார். எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மறைமுக எதிரிகள் மட்டும் இல்லாமல் நேரடி எதிரிகளும் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அவங்களால டைரக்டாக சப்போர்ட் பண்ண முடியாது, ஆனால் இன்டைரக்டாக சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயமா நீங்கள் வியாபாரத்திலேயோ இல்லை படிப்பு சம்பந்தமாவோ எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை தரும்.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம், குழந்தை வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சொத்து வாங்குறதுக்கான முயற்சியில் கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். கன்னி ராசி 9 மற்றும் 10ஆம் இடங்களில் சந்திரன் டிராவல் பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை ஏற்படுத்தும். ஆனால் பகல் வேளையில் மனக்குழப்பம் அல்லது தேவையில்லாத மனசில் சந்தேகம் போன்ற விஷயங்களால் சங்கடப்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. படிக்கிற குழந்தைங்க தங்களுடைய படிப்புக்காக எதிரிகளை பகைத்து கொள்ளும் சூழ்நிலை ஏற்படும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் நண்பர்களே எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூட படிக்கக்கூடிய நபர்கள் அல்லது வேலை செய்யக்கூடிய நபர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் மறைமுகமாக அவங்களுக்கு எதிரியாக செயல்பட்டாலும் அவர்களுக்கு உதவியையும் செய்ய தயங்க மாட்டீங்க. இன்று உங்களுக்கு வருமானத்திலிருந்து தடைகள் விலகும். மாலைக்கு பிறகு வீடு மனை சார்ந்த விஷயங்கள் அல்லது தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவு சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு வேலையில் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. இதனால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் டியூஷன் நடத்துபவர்களுக்கும் இன்று வியாபார வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று லாபகரமான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏதாவது ஒரு விஷயத்துல சகோதர சகோதரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகிறதுனால அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக செயல்படுவார்கள். உங்களுடைய தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தையின் மூலமாக உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டிருந்துன்னா அது சாயந்தரத்துக்கு மேலே நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்று உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றமும் தாயாரின் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடுமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்களுடைய நட்புகள் மூலமாக உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது பெருசாக காட்டிக்க மாட்டீங்க. இமோஷனல் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு கொஞ்சம் தடுமாற்றத்தை சந்திப்பீர்கள். மூத்த சகோதரர்களின் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். அவர்களுக்காக நீங்கள் உதவி செஞ்சிருந்தீங்கன்னா அந்த உதவி அவர்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக ஸ்திரத்தன்மை ஏற்படுவதற்கும் இடமாற்றம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் வரும். துலாம் ராசி. ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் உச்சமா இருக்காரு. அதனால வேலை சம்பந்தமாக எதிரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிப்பதற்கான போராட்ட குணம் ஏற்படுகின்ற சுமாரான நாள். ஆனால் சாயந்தரம் 5:30 மணி 6 மணிக்கு மேலே 6:30 மணிக்கு மேலே சந்திரன் குருவோடு இணையறதுனால உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நிதர்சனமான முடிவெடுத்து அதில் வெற்றியும் காண்பீர்கள். இளைய சகோதர சகோதரிகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு குடும்பத்தாரின் அங்கீகாரம் கிடைப்பதற்கான யோகம் ஏற்படும். அதனால உங்களுக்கு மன தெளிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நட்புக்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதே நட்புக்கள் இன்னைக்கு பகல் வேளையில் உங்களை உதாசீனப்படுத்தியும் எடுத்தெறிஞ்சும் பேசுவாங்க. அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. வாழ்க்கை துணையுடன் போராட்ட குணம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கூட ஒர்க் பண்றவங்க கூட மன வேறுபாடு காரணமாக வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்க பேசுகிற வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்படும். நீங்க நட்புகள் விஷயத்திலே நீங்க தப்பா பேசிட்டு இருக்கீங்க. அதனால அடுத்தவங்களுடைய உணர்ச்சிகளை தெரிந்து பேசுவது நல்லது. அடுத்தவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். மாலை 6:30 மணிக்கு மேல உங்களுக்கு ஒரு நற்செய்தி காத்துருக்கு. குறிப்பா உடன்பிறப்புகள் உங்கள் பேச்சை கேட்டு செயல்படுவார்கள். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் தாமதம் ஏற்பட்டதுனால அனாவசிய பேச்சுக்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல, உடன் பிறந்தோர் விஷயத்துல நீங்கள் எடுத்த முடிவுகள் அவர்களால் மாலைக்கு பிறகு பாராட்டப்படுவதற்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. இன்னைக்கு உங்களுக்கு நட்புகள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் கணவன் மனைவி உறவுல நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு நல்லது. ஏன்னா இன்னைக்கு அவங்ககிட்ட நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் சாயந்தரம் 6:30 மணிக்கு மேலே உங்களுக்கு திடீர் வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் வார்த்தைகளால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்குமான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சந்திராஷ்டமம் ஏற்பட்டதுக்கு அப்புறமும் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அது இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எதிரிகளால் ஏற்படக்கூடிய சிக்கல்களிலிருந்து விடுதலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. எதிரிகளே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். உங்களுடைய சொத்து சம்பந்தமா வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதுல வெற்றி கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. உங்களுடைய பிடிவாத குணம் இன்று ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களுடன் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். யாருக்கிட்டேருந்து பணம் வரணுமோ அவங்கக்கிட்ட இன்னைக்கு நீங்கள் நிதானமாக பேசினீங்கன்னா வருமானத்திற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் அல்லது போலீஸ் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மரியாதையை உயர்த்துவதற்கான சூழ்நிலை ஏற்படுத்தி செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. மதியத்துக்கு மேலே செலவுகளால் சங்கடப்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் இன்னைக்கு தேவையில்லாத மனஸ்தாபம் ஏற்படும். உங்களுடைய நட்புகள் விஷயத்தில் வியாபார ரீதியாக நீங்கள் பேசும் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார அனுகூலம் ஏற்படுகின்ற, வருமான அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆனால் ஒரே ஒரு விஷயம், சாயந்தரத்துக்குள்ளார உங்களுக்கு நண்பர்களின் சந்திப்பு நிகழும். அதே சமயம் இரவு 7 மணிக்கு மேலே உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த மாற்றம் உங்களுடைய குடும்பத்துக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உறவுகளின் சந்திப்பு நிகழ்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். தனுசு ராசி, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகமான செய்தி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு அனுகூலமாக செயல்படுவார்கள். யாருக்கிட்டையாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு கடன் உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் காதல் வயப்பட்டுள்ளவர்கள் தங்களுடைய காதலை குடும்பத்தாரிடம் சொல்லி உங்களுடைய காதலுக்கு கிரீன் சிக்னல் வாங்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் லாபத்தை பெருக்குவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே சந்தோஷ அனுபவங்கள் வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு நண்பர்களின் ஆலோசனை பேரில் செயல்படுவீர்கள். அதனால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நட்புகள் மூலமாக ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். பெரிய மனிதர்கள் அல்லது வயதில் மூத்தவர்களின் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குழந்தைகளுடைய குரல் ஓங்குவதற்கான சூழ்நிலை இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக, அவர்களுக்கு செலவுகள் செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் அவர்களுடைய உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகள் விஷயத்தில் ஏற்பட்ட குழப்பங்களை நிவர்த்தி செய்வீர்கள். அதனால உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டவரே நட்பு பாராட்டி உங்களுக்கு மரியாதை உயர்வை ஏற்படுத்துவார்கள். வியாபாரிகளுக்கு இன்று தன லாபம் அதிகரிக்கிறதுக்கும் உங்களுடைய பதவி உயர்வு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கான நேரம் இது. குறிப்பா உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உங்க குடும்பத்துக்கு நல்ல செய்திகள் வரும். அதன் மூலமாக உங்கள் குடும்பத்தார் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. உங்களுடைய வியாபாரத்தில் பெரிய வருமானம் ஏற்பட்டு அதன் மூலமாக லாபங்கள் பெருகும். சிலருக்கு வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். மகர ராசி, ராசிக்கு 5ஆம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய சந்திரன் நண்பர்கள் மூலமாக உதவிகளை பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். நிலம் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகக்கூடிய யோகம் ஏற்படும். மாலைக்கு பிறகு உங்களுக்கு வருமான அதிகரிப்பு மட்டும் இல்லாமல் கடன் உதவிகளும் கிடைக்கிறதுக்கான யோகம் ஏற்படும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய வகையில் நற்செய்திகள் வரும். என்ன கொஞ்சம் அதிகாரமாக பேசுவீங்க. அடுத்தவங்களை மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் நீங்கள் டாமினேட் பண்ணி செயல்படுவீங்க. எல்லாரையும் ஏச்சி ஏச்சி வேலை வாங்குறதுக்கான சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள் நீண்ட நாட்களுக்கு பிறகு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. பெட் அனிமல் சார்ந்த, அதாவது மிருகங்கள் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று அமோக வருமானம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகி ஒற்றுமைத்தன்மை ஏற்படுகின்ற சிறப்பான நாள். இது உடன்பிறப்புகளுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்களின் எழுச்சிமிகு செயல்பாடுகள் உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி மரியாதை உயர்வை ஏற்படுத்துகின்ற நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்தும். நிலத்துக்கு தேவையான கடன் உதவிகளை செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு கடன் உதவியை வாங்கியாவது நிலத்துல முதலீடு பண்ணி சொத்து சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்ப ராசி. ராசிக்கு 5, 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் டிராவல் பண்றாரு. இதனால உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல ஒரு குழப்பம் இருந்தது. அந்த குழப்பம் நிவர்த்தி ஆகும். ஆனா சாயந்தரம் 6 மணிக்கு மேல சந்திரன் குரு இணைவு உங்களுக்கு செல்வாக்கை உயர்த்தும். உங்களுடைய தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தம்பதிகளுக்கு அல்லது உங்க வீட்டில் யாராவது குழந்தை பாக்கியத்திற்காக இருக்காங்கன்னா அதனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கான சூழ்நிலை. இன்று உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவத்துக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். வழக்கு சம்பந்தமா நீங்க எடுத்த முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகளில் சற்று தேக்க நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு அலைச்சல் இருக்கு. அது உங்களுடைய நிலம் சார்ந்த அலைச்சலா இருக்கலாம் அல்லது உங்களுடைய வேலை சார்ந்த அலைச்சலா இருக்கலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை சம்பந்தமாக அவருடைய ஆரோக்கியம் சம்பந்தமாக அலைச்சலை சந்திப்பீர்கள். ஆனால் அவர் உங்களுக்கு செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. அதனால உங்களுக்கு அவரால் லாபம் கிடையாது. நட்புகள் விஷயத்திலும் உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். யாரை நம்பியும் இன்னைக்கு பணம் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. குறிப்பாக நீங்கள் எதிர்பாலினத்தவர்கள் யாராவது ஃபோனில் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பணம் கேட்டாங்கன்னா உடனே டிஸ்கனெக்ட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லாட்டி பண இழப்பு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. ஆனால் அதை உங்களால் உடனே என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியாது, அதை உடனே அனுபவிக்க முடியாது. பண முதலீடுகளில் சற்று தாமதம் ஏற்படும். வருமானத்தில் பேப்பரில் வந்தாலும் கைக்கு வருவதில் தாமதம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்திலும் சரி, உடன்பிறப்புகள் விஷயத்திலும் சரி, இன்று அவர்களின் சொல்லாடல்கள் உங்களுக்கு செல்வாக்கையும் பலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
மீன ராசி. ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இதனால உங்களுக்கு இன்னைக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். உறவுகளின் சந்திப்பு மட்டுமல்லாமல் உறவுகளால் உதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய குழந்தைகள் இவர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. சொத்து சேர்க்கைக்கான வாய்ப்பும் இருக்கு. தம்பி தங்கைகளால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். வியாபார விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள் இன்று செலவுகளை அதிகப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த செலவுகள் முதலீடாக இருக்குமே தவிர அதனால நஷ்டம் கிடையாது. சுப செலவுகளால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் வேளையில உங்களுக்கு பண வருமானம் இருக்கும், லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்துல முதலீடுகள்ல இதெல்லாம் உங்களுக்கு வருமானத்தை தரும். குறிப்பா உங்களுடைய குழந்தைகள் விஷயத்துல நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆதாயம் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்கு. நீங்க வியாபாரத்தில் இருக்கிறவராக இருந்தா இல்லை அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில் பண்றவராக இருந்தா வருமான அதிகரிப்பு ஏற்படும், லாபம் பெருகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அரசாங்க ரீதியாக உங்களுக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் ஆதாயம் ஏற்படும். உடன்பிறப்புகள் விஷயத்தில் மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கு. உறவுகளின் சங்கமம் குடும்பத்தில் ஏற்படுறதுனால இன்னைக்கு குடும்பத்தில் சந்தோஷ மிகுதி ஏற்படக்கூடிய சூழ்நிலை. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கால் பகுதியில் ஏதாவது அடிபட்டு இருந்ததுன்னா அதனுடைய தாக்கம் மீண்டும் தொடர்வதற்கான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. வண்டி வாகன வகையில பழுது பார்க்கும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.